சேந்தனாரே, அவர்கள் சொன்னது உண்மைதான். தங்க கட்டிகளை எடுத்துச் சென்றவன் தவிடும் விராட்டியும் கொண்டு வந்திருக்கிறானே. வணிகர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கும் திருவெங்காடனின் மகனாய்வன் தொலைத்து விட்டானே என் பெருமையை. உற்றார் சிரிக்க ஊரார் நகைக்க உரிய குலத்தொழிலுக்கே ஊரு தேடி விட்டானே.
அப்பா, அப்பா.
வந்து விட்டாய மருதவான கண்ணே, இப்பொழுதுதான் என் மனம் குளிர்ந்தது. தேடியும் கிடைக்காத மாபெருமத்தை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாயே, இதுதானா அந்த செல்வம்? உனக்கு என்ன உண்மையிலே சித்தம் கலங்கி விட்டதா?
ஆமப்பா.
என்ன
சித்தன் என்கிறார்கள் சிலர், பித்தன் என்கிறார்கள் சிலர், பெற்ற தந்தையாரும் அதே கூறுகிறீர்கள்.
விட்டாயே மகனே?
அப்பா, பொருளாசை பாசத்தையும் மிஞ்சிவிட்டது. நீங்கள் நாடிய பொருள் கிடைக்கவில்லை என்று தானே இப்பொழுது வருந்துகிறீர்கள். நன்றாக தேடி பாருங்கள் அப்பா.
கண்ணெதிரில் காண்பது போதாதா?
போதாதப்பா, போதாது. கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய் தடுமாறும் உலகம் அப்பா இது. நாடிய பொருள் வேண்டும் என்றால் தேடித்தான் பார்க்க வேண்டும்.
சேந்தனாரே, மருதவாணன் ஏதேதோ கூறுகிறானே, உங்களுக்கு புரிகிறதா?
விரைவில் எல்லாமே புரிந்துவிடும் அப்பா. பொருள் கொண்டு வரவில்லை என்று உங்களைப் போல் அன்னையார் என்னை புறக்கணிக்க மாட்டார்கள். ஆசையோடு காத்திருப்பார்கள். நான் போகிறேன்.
பார்த்தீர்களா, போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்கிறானே.
கவலைப்படாதீர்கள் ஐயா, பெட்டியில் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று பாருங்கள்.
அவனுடைய நண்பர்கள் எழுதி கொடுத்த கடன் ஓலைகள் விராட்டுக்கு பதில் விராட்டிகளையே கேட்டிருக்கிறான்.
விசித்திரமாக இருக்கிறது.
விசித்திரம் என்ன, வேதனை என்று கூறுங்கள். மூன்று விராட்டிகள் இதிலாவது கணக்காக காண்பித்திருக்கிறான். ஒன்று எனக்கு, ஒன்று அவன் தாய்க்கு, மற்றொன்று அவன் பாட்டிக்கு. முத்து, வைரம் எல்லாமே நவரத்தினங்கள்.